Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer saree collections தான். ஆஃபர்னாலே நம்ம எப்படி கொடுப்போம்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரொம்ப கேப் ஆனதுனால நம்ம கஸ்டமர் எல்லாருமே அக்கா அந்த ஆஃபர் இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே தான் இந்த ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே 1000, 1500, 1200 அந்த மாதிரி சேலான சாரீ தான் உங்களுக்காக ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். ஆஸ் யூஷுவல் எல்லோ செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டனில் அந்த ஜிமிக்கி கம்மல் மாடல் சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ்லேயுமே குட்டி குட்டி ஜிமிக்கியாக வர்றப்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் நல்ல ஒரு ஆஃபராக கொடுக்குறதுனால உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ் வரணும். ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி எல்லாமே நம்ம பார்க்குறோம். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 351. அழகான ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரீ. இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய கஸ்டமர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நல்ல ஒரு கிரேல வந்து அந்த காஃபி ப்ரௌன் அந்த காம்பினேஷன், மேலே வந்து நல்ல ஒரு பிளட் ரெட், பார்க்குறதுக்கே சூப்பர்பாக செமையாக இருக்குல்ல. இந்த மாதிரி சாரீலாம் நம்ம வியர் பண்ணால் கண்டிப்பாக நமக்குலாம் கொஞ்சம் ஏஜ் குறையும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ப்ளவுஸ்மேவும் நல்ல ஒரு பிளட் ரெட்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350. அழகான ஒரு லீஃப் கிரீன், நல்ல ஒரு பார்டர்ல அந்த சாட்டின் மெட்டீரியல்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டராக கொடுத்து ப்ளவுஸ்மே அந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப சூப்பர்பாக இருக்குல்ல. ஆக்சுவலாக அந்த சாரீ எல்லாமேவும் ஆஃபர் சாரீ, சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். ஏதாவது ஒரு சில சாரீ தான் ரெண்டு சாரீ இருக்கும். கண்டிப்பாக இந்த சாரீ இல்லைன்னா அடுத்த சாரீ புக் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் அக்கா நாங்கள் இந்த சாரீ தான் கேட்டோம், இதுதான் வேணும், கண்டிப்பாக அப்படி கேட்டுறாதீங்க. ஏன்னா சான்ஸே கிடையாது. இது ஒரு ஆஃபருங்கிறனால நமக்கு சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் 350. அழகான நல்ல ஒரு சாண்டல் சர்க்கிள் பேட்டர்ன் அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் 815 சேல் பண்ண சாரீ. இதோட ப்ரைஸ் 350. அழகான நல்ல ஒரு ட்ரிபிள் கலர், நல்ல ஒரு கிரீன் பிங்க் ஆரஞ்சு செமையாக இருக்குல்ல. Double side border pattern. Blouse வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூவில் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் 1015 சேல் பண்ண சாரீ. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. ஆன ஒரு ரெட் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. டபுள் சைடு நல்ல ஒரு ஜரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வந்து டாட்ஸ் பேட்டர்னில் வருது. ஆக்சுவலாக இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 850. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆப்பிள் ப்ராசோ செமையாக இருக்கும். இந்த மெட்டீரியல் வந்து அந்த கிரேல பிங்க் இந்த காம்பினேஷன் கேட்கவா வேணும், செம தூள். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 3. அழகான ஹாஃப் சாரி பேட்டர்ன். இது வந்து 2 in 1 model. இதை வந்து பாட்டமாகவும் இதை டாப்பாகவும் ரெண்டு பக்கமே வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கார்னரில் வந்து இந்த மாதிரியான பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த சைடும் ஸ்டிச் பண்ணிடுவாங்க. ரெண்டு பக்கமே இருக்கிறனால ரெண்டு சைடுமே நம்ம வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான பேட்டர்ன் தான் இது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1090.
இது ஆஃபர்ல வந்து 350 ஒன்லி. அழகான light lavender blue, double side satin border வந்து நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல வரப்போ சூப்பராக இருக்கு. இங்க வந்து ஸ்கொயர் பேட்டர்ன், ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ செமையா இருக்குல்ல. இதோட பிரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு கிரே காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. Double side border pattern, blouse கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதெல்லாம் ஆக்சுவலாக ஒரு இதில் இன்னொரு கலர் போட்டிருந்தோம் கிரீன். இதெல்லாம் ஒரிஜினல் பிரைஸ் 950. இப்போ இது ஆஃபர் பிரைஸ் 350 ஒன்லி. அழகான மெரூன் மெட்டீரியல் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இந்த பார்டர் வந்து வெயிட்டாக இருக்காது. சாரீ மெட்டீரியல் அதே பேட்டர்ன்லேயே தான். நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350. அழகான நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாஃப்ட் சில்க் காட்டன் பிளவுஸ், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ்மே 915 சேல் பண்ண சாரீ தான். இப்போ ஆன்லைன்ல நிறைய பொட்டிக்ல போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு red maroon colour floral pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்ல வரப்போ செம்மையா இருக்கு. லைட் ஆரஞ்சு. இதோட ப்ரைஸ் 351. பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு viscose material, double side border pattern வரப்போ சூப்பர். ஆக்சுவலாக அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 1015 சேல் பண்ணோம். இதெல்லாம் ஏன் இந்த ஆஃபர்லனா உங்களுக்கே தெரியும், இதில் ஒரு 50 பீஸ் 100 பீஸ் அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபரில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளவுஸ்மே ரன்னிங்கில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350. அழகான ஒரு peacock blue, border navy blue combination செமையாக இருக்குல்ல. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ இன்னும் ரொம்ப செம. இதுவுமே 915 சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான க்ரீன் காஃபி ப்ரௌன். அந்த பார்டர் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து 825 சேல் பண்ண சாரி. ப்ளவுஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். இந்த ப்ளவுஸ் அப்படி கிடையாது, ரொம்ப மெட்டீரியல் செமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான கிரே பிளாக் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் அந்த காம்பினேஷன், அந்த ஷேட் தெரியுதா உங்களுக்கு? மெரூன் கலரில் இருக்கும். வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் மேவும் இந்த மாதிரி பிளாக்ல இந்த பார்டர் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 351. அழகான பிங்க், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன், நல்ல ஒரு ஆயில் பிரிண்ட் தான், அந்த பிரிண்ட் போகாது. ப்ளவுஸ் பார்த்தீங்களா, அந்த சீக்வன்ஸ் குத்தவே இல்லை, ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கு. இதோட price 350 only.
Double side border pattern.
ப்ளவுஸ்மே க்ரீனில் வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பார்டர் வரப்போ ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. நல்ல ஒரு பெங்கால் காட்டன் பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான எல்லோ கிரீன் காம்பினேஷன் கேட்கவா வேணும், ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுலேயே அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்கு. பிளவுஸ்மே நல்ல ஒரு பேரட் கிரீன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷன் செம்ம. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப soft, double side border pattern. Blouse வந்து இந்த மாதிரி ஃப்ளாரலில் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஆரஞ்சு சாஃப்ட் காட்டன், நல்ல ஒரு கொடி கொடி டிசைன் வரப்போ அழகாக இருக்குல்ல. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைனாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மெரூன் எல்லோ காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. மெட்டீரியல் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் மேவும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குது. கலர் நல்ல ஒரு எப்படி சொல்லுவாங்க, டார்க் மஸ்டர்ட், அந்த அரைச்ச மஞ்சள்னு சொல்லுவாங்களே அந்த கலர் சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு லீஃப் டிசைனில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. உங்களுக்கு தெரியும் நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில். ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு. கண்டினியூவாக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எப்போவுமே நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.